அண்ணாமலைக்கு கொடி பிடிக்கும் தமிழருவி மணியன். உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக அண்ணாமலையை கொம்பு சீவிவிடும் தந்திரம். தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கும் ஆபத்தை விட மோடியின் சர்வாதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அண்ணாமலையிடம் சொத்து விபரங்களை கேட்கும் தைரியம் இருக்கிறதா தமிழருவி மணியனுக்கு? நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சமூக ஊடகங்களில் பிரபலமாவதற்கும் மாதந்தோறும் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்கும் இன்றைக்கு உள்ள ஒரே வழி யூடியூப்பை தொடங்கி திமுகவை அல்லது அதிமுகவை, பாஜகவை, சீமானை, விஜயை ஆதரித்து பேசுவதுதான் சிறந்த தொழில்நுட்பமாக மாறியிருக்கிறது. ஆளுங்கட்சியான திமுகவை விமர்சனம் செய்வதற்கே யூடியூப் சேனலை தொடங்கியிருப்பவர்களின் பின்னணியை ஆராய்ந்தால் அதிமுகவின் முகமூடியையோ அல்லது அண்ணாமலையின் சீடர்களாகவோ சீமானின் தம்பிமார்களாகத்தான் பெரும்பாலும் இருப்பார்கள். அதற்கு சற்றும் குறையில்லாமல் பாஜகவை, சீமானை, அதிமுகவை விமர்சனம் செய்யும் யூடியூபர்கள் ஆளுங்கட்சியான திமுகவின் ஆதரவில் யூடியூப்பில் பொங்கிக் கொண்டிருப்பார்கள். சிதறு தேங்காய் போல டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்ட அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாகவும் சிறிய எண்ணிக்கையில் யூடியூப் பிரபலங்கள் கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகை துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட செய்தியாளர்கள் யூடியூப்பிற்கு பேட்டியளிப்பதை விட அதிகளவில் அரசியல் சாயம் பூசிக்கொள்பவர்கள்தான் அதிகமாக பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஊடகம் என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் துளியும் தெரியாதவர்கள் கூட யூடியூப் நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். நெறியாளர்களாகவும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் அரசியலிலும் இலக்கிய துறையிலும் மிகுந்த செல்வாக்கு பெற்ற தமிழருவி மணியன் தமது சொந்த முயற்சியில் தமிழருவி தர்பார் என்ற பெயரில் புதிய யூடியூப் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு சிறந்த அரசியலை கற்றுத் தருவதுதான் தமது நோக்கம் என்று முழங்கிய மணியன் தர்பாரின் முதல் வீடியோவிலேயே அண்ணாமலையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்பதுதான் தமது ஒரே குறிக்கோள் என்ற அளவுக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக கொடியை உயர்த்தி பிடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேயே நரேந்திர மோடியை பிரதமர் பதவியில் அமர வைக்கும் ஒற்றை குறிக்கோளோடு தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மூன்றாவது அணி அமைப்பதற்கு பல மாதங்களாக உழைத்தவர்தான் மணியன். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்த கேப்டன் விஜயகாந்தின் அபரிதமான செல்வாக்கு பாஜக கூட்டணிக்கு வலிமை சேர்க்கும் என்ற ஆருடத்தில் கேப்டன் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைப்பதற்கு முழு சக்தியையும் செலவிட்டவரும் மணியன்தான். பிரதமர் பதவிக்கு மோடியா லேடியா என்று முழக்கமிட்ட மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் யாருடனும் கூட்டணி அமைக்காமல் அதிமுகவை தனித்து களமாட வைத்து முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அதிமுகவை வெற்றி பெற வைத்தார். அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட சிறிய கட்சிகளுடன் போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை எதிர்கொண்டது. இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக அமைக்கப்பட்ட மூன்றாவது அணியில் பாஜக, தேமுதிக, பாமக ஆகிய செல்வாக்கு மிகுந்த கட்சிகள் அதிமுகவிடம் பரிதாபமாக தோற்றது. கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் தர்மபுரியில் அன்புமணி ராமதாசும் வெற்றி பெற்றார்கள். மோடி வேண்டாம் என்று கூறிய தமிழக மக்கள் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒருமித்த ஆதரவை வெளிப்படுத்தினார்கள். இரண்டாயிரத்தி பதினாலில் மோடியை தமிழக மக்கள் புறக்கணித்ததை பார்த்து அதிர்ந்து போன தமிழருவி மணியன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது மோடியை மீண்டும் தூக்கி பிடிக்காமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கிக் கொண்டார். பத்தாண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடியே மூன்றாவது முறையாகவும் இந்தியாவின் பிரதமராக பதவி ஏற்க வேண்டும் என்று முழங்கத் தொடங்கினார் மணியன். இடைப்பட்ட காலத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் அரசியல் பிரவேசத்தை நம்பி ஏமாந்து போன மணியன் அரசியலில் இருந்து விலகுவதாக கூறியதையெல்லாம் தமிழக மக்கள் எள்ளி நகையாடினார்கள். வட மாநில மக்களிடையே இந்து மத வெறியை அதிகப்படுத்தி மூன்றாவது முறையாகவும் மத்தியில் ஆட்சியில் அமர்ந்துவிட முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்த மோடியை வடமாநில மக்கள் புறக்கணிக்க தொடங்கியதைக் கண்டு பாஜக மூத்த தலைவர்களே அதிர்ந்து போனார்கள். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே பண்பாடு என மாநில கூட்டாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைக்கும் அளவுக்கு ஆணவம் பிடித்து திரிந்த மோடியையும் அமித்ஷாவையும் இந்து மத ஆதரவாளர்களே வெறுக்கத் தொடங்கிய நேரத்தில் வலிய சென்று சிகப்பு கம்பளம் விரித்தார் தமிழருவி மணியன். இந்தியாவில் உள்ள எந்த ஒரு மாநிலத்தையும் விட கல்வி, மருத்துவம், தொழில் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மேம்பட்டிருக்கும் தமிழகத்தை முன்னேறிய மாநிலமாக மாற்றிய திராவிட கட்சி ஆட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு துடிக்கும் தமிழருவி மணியனை பார்த்து வேதனைப்படுகிறார்கள் காந்தியவாதிகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற அபரிதமான வெற்றியைப் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுவிடும் என்ற அச்சத்தில் அலறிக்கொண்டிருக்கிறார் மணியன். ஊழல் ஆட்சியில் இருந்து தமிழகத்தை காப்பாற்ற வந்த ஆபத் பாந்தவன்தான் அண்ணாமலை என்ற அளவுக்கு பொய்க் கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார் தமிழருவி மணியன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் நேர்மையற்ற வழியில் சொத்துக்களை சேர்க்கவில்லை என்று தன்னிலை விளக்கம் கொடுக்கும் மணியன் தமிழக பாஜக தலைவராக பதவியேற்ற மூன்று ஆண்டுகளுக்குள் அண்ணாமலைக்கு மாதந்தோறும் எட்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு செலவழித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களின் பட்டியலை பகிரங்கமாக அறிவிக்கும் துணிச்சல் அண்ணாமலையிடம் இருக்கிறதா என்று கேள்விகளை முன்வைப்பாரா மணியன்? பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கைகடிகாரத்தை விலைக்கு வாங்கியதாக கூறிய விவகாரத்திலேயே உண்மையை மறைத்தாரே அண்ணாமலை. அப்படிப்பட்டவர்தான் ஊழலற்ற ஆட்சியை தமிழகத்திற்கு கொடுப்பார் என்று சர்டிபிகேட் கொடுப்பதற்கு மணியன் கடைபிடித்து வரும் காந்திய சிந்தனை எப்படிதான் மனம் கொடுக்கிறதோ? அண்ணாமலையின் மைத்துனர் கடந்த ஓராண்டிற்குள்ளாகவே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வாங்கியிருக்கிறார் என்பதும் அரசு விதிகளுக்கு புறம்பாக செங்கல் சூளை அமைத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளுக்கும் அண்ணாமலையிடம் பதில் இல்லாமல் போகலாம். தமிழருவி மணியன் நினைத்தால் ஒரு சில மணி நேரங்களிலேயே உண்மையை கண்டறிந்து பொதுமக்கள் முன்பு வைக்க முடியும். அண்ணாமலையை முதலமைச்சர் பதவியில் அமர வைக்கும் வரை ஓயமாட்டேன் என்று சபதம் எடுத்திருப்பதைப் போல முழங்கத் தொடங்கியிருக்கும் மணியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் அடுத்த முதலமைச்சர் என்று கூறப்படும் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கொம்பு சீவும் வேலையை இன்றைய தேதியிலிருந்தே தொடங்கியிருப்பதுதான் திமுக முன்னணி தலைவர்களை கோபத்தில் கொந்தளிக்க வைத்துள்ளது. இன்றைய தேதியில் திமுக ஆளுங்கட்சி. இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வலுவான பூத் கமிட்டிகளை வைத்திருக்கும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால பாரம்பரியம் கொண்ட கட்சி திமுக. பல தலைமுறைகளாக திமுக எனும் இயக்கத்திலேயே தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கும் கொள்கை பிடிப்பு உள்ள லட்சக்கணக்கான நிர்வாகிகளை கொண்ட கட்சி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று பொது தேர்தல்களில் வெற்றி கூட்டணி என்பதை நிரூபித்துள்ள நிலையில் இதே கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் எதிர்கொள்ளும் என்பதுதான் உறுதியாகியிருக்கிறது. மாநில சுயாட்சியை எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற உறுதியான மனநிலையில் உள்ள கட்சிகளை கொண்ட திமுக கூட்டணியை எதிர்க்க அண்ணாமலைக்கு கொம்பு சீவும் வேலையை தமிழருவி மணியன் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். மணியனுக்கு முன்பாகவே யூடியூப் பிரபலங்களான ஊடகவியலாளர்கள் ரங்கராஜ் பாண்டே, துக்ளக் ரமேஷ், கோலாகல சீனிவாசன் ஆகியோரும் மூன்று ஊடகவியலாளர்களுக்கு முன்பாகவே பாரதிய ஜனதாவை வரிந்து கட்டிக்கொண்டு ஆதரிக்கும் யூடியூப் பிரபலம் மாரிதாஸ் ஆகியோரும் கூட தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைய வேண்டும் என்று படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணாமலைதான் தமிழகத்தை காக்க வந்த இரட்சகர் என்று தமிழருவி மணியன், பாண்டே, ரமேஷ், சீனிவாசன் ஆகியோர் முழங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் மாரிதாஸ் மட்டுமே அண்ணாமலையை நேர்மையான தலைவராக ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகிறார். கடந்த ஓராண்டிற்கு மேலாக அண்ணாமலையை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார் மாரிதாஸ். அதற்கு முக்கிய காரணம் தமிழகத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதாவை வளர்த்து கொண்டிருக்கும் எந்த ஒரு தலைவர்களுக்கும் அண்ணாமலை முக்கியத்துவமே தருவதில்லை என்ற கோபம்தான். அண்ணாமலையை மட்டுமே புகழ்வதற்கு வார் ரூம் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கும் அராஜக குழு மீதும் அண்ணாமலையை தவறான பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் அமர் பிரசாத் ரெட்டி, திருச்சி சூர்யா உள்ளிட்டோர் மீதும் மாரிதாசுக்கு பயங்கரமான கோபம் இருந்து வருகிறது. இளம் படை என்ற பெயரில் சட்டவிரோத செயல்களுக்கு பெயர் பெற்ற கும்பலுக்கு தமிழக பாஜகவில் முக்கிய பொறுப்புகள் வழங்கியிருப்பதை மாரிதாஸ் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலைக்கு எதிராக மாரிதாஸ் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைப்பதைப் போலவே திரைப்பட நடிகர் எஸ் வி சேகர், திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் உள்ளிட்டோரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக பிரமுகர் கல்யாணராமன் ஆகியோருமே அண்ணாமலையின் அராஜக அரசியலை எதிர்த்தவர்கள்தான். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, பேராசிரியர் ராமசீனிவாசன் போன்ற முக்கிய தலைவர்களும் கூட அண்ணாமலையின் சுயநல அரசியலால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழக பாஜகவில் சீனியர் தலைவர்களாக உள்ளவர்களும் பெரும்பான்மையான மாவட்ட தலைவர்களும் அண்ணாமலையின் அரசியல் நடவடிக்கைகளுக்கு எதிராகத்தான் உள்ளார்கள். தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை தூக்கி எறிந்தால் எழுபது சதவீதத்திற்கு மேலான பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடும் மனநிலையில் உள்ள நேரத்தில் அண்ணாமலைக்கு கொடிபிடிக்க தொடங்கியிருக்கிறார் தமிழருவி மணியன் என்கிறார்கள் பாஜக மூத்த தலைவர்கள். அண்ணாமலையை முழுவீச்சில் மணியன் ஆதரிப்பதிலும் ஒரு நிம்மதி என்று ரகசியமாக கூறும் பாஜக தலைவர்கள் தமிழக அரசியலில் தமிழருவி மணியன் ஆதரித்த கூட்டணியோ தனித்த அரசியல் தலைவர்களோ வெற்றி பெற்றதாகவே சரித்திரம் இல்லை என்பதால் அண்ணாமலையின் அரசியல் வாழ்க்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அஸ்தமனமாகிவிடும் என்று நம்பிக்கையோடு கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி மீண்டும் அமையக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் தமிழருவி மணியன் திமுகவுக்கு மாற்றாக மற்றொரு திராவிட கட்சியான அதிமுகவும் கூட தனித்தே ஆட்சி அமைத்துவிடக் கூடாது என்ற சிந்தனையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார். பாஜக, பாமக ஆகிய கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணி ஆட்சித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய வேண்டும் என்பதுதான் தமிழருவி மணியனின் ஒற்றை குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் ஆட்சி நீடிக்க கூடாது என்று தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் பணயம் வைக்க துணிந்த தமிழருவி மணியன் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு ஆதரவு தருவதை பார்த்து கொதித்து கிடக்கிறார்கள் திராவிட சித்தாந்தவாதிகள். தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் ஆட்சி நீடிக்க கூடாது என்று கூறும் மணியன் நாம் தமிழர் கட்சியையோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி அரசியல் இயக்கம் கண்ட நடிகர் விஜயையோ முழுமையாக ஆதரிக்கட்டும். தமிழ்நாட்டின் நலனை முதன்மையாக கொண்டுள்ள மாநில கட்சிகளை ஆதரிப்பதற்கு பதிலாக இந்துஸ்தான் என்ற இந்தியாவின் முகவரியை மாற்ற துடிக்கும் பாசிச கட்சியான பாஜகவை ஆதரிப்பதுதான் வேதனையை அதிகப்படுத்துகிறது என்கிறார்கள் தமிழ் தேசியவாதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக சார்பில் முதல்வர் வேட்பாளராக உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டால் அவரை வீழ்த்துவதற்காக எடப்பாடியார், அண்ணாமலை, சீமான், நடிகர் விஜய் என செல்வாக்கு மிகுந்தவர்களுக்கு பக்கபலமாக தமிழருவி மணியனின் அரசியல் செயல்பாடுகளும் அமையும் என்பதை வெளிப்படுத்துவதாகத்தான் தமிழருவி மணியனின் தர்பார் வீடியோக்கள் வெட்ட வெளிச்சமாக்கி கொண்டிருக்கிறது என்கிறார்கள் காந்தியவாதிகள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கலாம்.